அத்தியாயம் எண்பத்தைந்து. விருந்து ஆரம்பம். மலைப்பாதையில் ஒரு வண்டி சென்றது. உள்ளே கருப்பு நிற உடையணிந்த ஒரு பெண் அழகாக அமர்ந்திருந்தாள். அவளுடைய பாயும் நீல நிற கூந்தல் ஒரு நுட்பமான பிரகாசத்தை வெளிப்படுத்தி அவளுடைய அழகை மேலும் கூட்டியது. அடடா, இது ரொம்ப சலிப்பா இல்லையா? நாம இன்னும் கூடுற இடத்துல இருந்து ரொம்ப தூரத்துல இருக்கோமா? அவள் பெருமூச்சுடன் புகார் செய்தாள். அவள் ஏற்கனவே மணிக்கணக்கில் வண்டியில் அமர்ந்திருந்தாள். வண்டி இன்னும் வசதியாக இருந்திருந்தால். இப்போதும் கூட அது முன்னோக்கி நகரும்போது பலமாக குலுங்கியது. அது வண்டிகளின் தரம் குறைவாக இருந்ததால் அல்ல. அவள் பயணித்த பாதை ஒரு மலைப்பாதையாக இருந்தது. அது பாறைகள் மற்றும் மரவேர்களாலும் கரடுமுலாகவும் இருந்தது. அதன் காரணமாக வண்டி மீண்டும் ஒருமுறை பலமாக குலுங்கியது. அடடா, இந்த வண்டியை உன்னால் சரியாக ஓட்ட முடியாதா? பயணம் விரும்பத்தகாததாக இருப்பது இயல்பானது. நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அந்தப் பெண் தன் விரக்தியை காரணமே இல்லாமல் பயிற்சியாளரிடம் வெளிப்படுத்தினாள். பயிற்சியாளர் தலையைக் குனிந்து அமைதியாக மன்னிப்பு கேட்டு மெதுவாக கடிவாளத்தை இழுத்தார். ஆனால் அவ்வளவுதான். தயவு செய்து பொறுத்துக் கொள்ளுங்கள், லேடி தரணி. சரி, விரைவில் வாருங்கள். வண்டியின் உள்ளே இருந்த இன்னொருவர் பேசினார். அந்த நபரும் ஒரு பெண்ணே. தனக்கு எதிரே அமர்ந்திருந்தவரை மரியாதையுடன் லேடி தரணி என்று அழைத்தார். சரி, நான் ஸ்டியாவை பார்க்கும்போது தாங்கிக் கொள்ள மாட்டேன். தரணி மற்றும் ஸ்டியா அவர்களைப் பார்த்தாலே அவர்கள் சாதாரண பிரபுத்துவ பெண்ணையும் அவளுடைய வேலைக்காரியையும் போல தெரிந்தார்கள். ஆனால் அவர்கள் பிரபுக்கள் அல்ல. அவர்கள் சாதாரண மனிதர்கள் கூட இல்லை. அவர்கள் வாயைத் திறக்கும் ஒவ்வொரு முறையும் அவர்களின் நாக்குகள் அசாதாரணமாக இருந்தன. நீளமாகவும் மெல்லியதாகவும் பாம்பை நினைவூட்டும் பிளவுபட்ட நுனிகளுடன். அது மட்டுமில்லை, அவர்களின் தோல் செதில்கள் போன்ற பளபளப்பு கொண்டிருந்தது. உறுதியாக இருந்தாலும் மென்மையாக உணர்ந்தது. இது தன்னளவில் வசீகரமாக இருந்தாலும் மிகப்பெரிய பிரச்சினை அவற்றின் கீழ் உடல்கள். அவை மனித கால்கள் அல்ல, பாம்பு போன்ற உடல்கள். ஆம், அவர்களின் மேல் உடல் கவர்ச்சிகரமான பெண்களைப் போல இருந்தது. ஆனால் அவர்களின் கீழ் உடல்கள் பாம்பு போன்ற வடிவங்களால் ஆனவை. அவர்கள் பாம்பு மற்றும் மனித அம்சங்களின் கலவையைக் கொண்ட அசுரர்களான லாமியாஸ் என்ற இனத்தைச் சேர்ந்தவர்கள். லாமியா நிலவரையின் தலைவனாக தரணி இருந்தாள். மேலும் மாஸ்டர் உதவியாளராக டெமான் வேர்ல்ட் மெர்ச்சல்ட் அசோசியேஷன் நடத்திய சமூக வட்டத்தில் பங்கேற்க ஸ்டியா அவருடன் சென்றார். இருந்தாலும் அது அவ்வளவு மோசமில்லை. டிமன் உலகத்திற்கு அருகிலுள்ள மலைக்காற்று எப்போதும் புத்துணர்ச்சியூட்டுவதாக இருக்கும். நீங்கள் அதை எப்போது முகர்ந்தாலும் பரவாயில்லை. தரணி ஜன்னலுக்கு வெளியே தலையை சாய்த்தாள். எப்போதும் போல அரக்க உலகத்தை ஒட்டிய மலைத்தொடரில் காற்று இனிமையாக இருந்தது. அவர்கள் அந்த தொடரின் தொடக்கத்தில் மட்டுமே இருந்தபோதிலும் அது அவளுடைய நிலவறை அமைந்திருந்த மலையிலிருந்து வேறுபட்டது.
இங்கே ஒரு நிலவறை இருந்தால் அது எவ்வளவு அற்புதமாக இருக்கும். பின்னர் அது டிமன் உலகத்திற்கு அருகில் இருக்கும். மேலும் திமன் உலக வணிகர் சங்கத்துடன் வர்த்தகம் செய்வதில் பல நன்மைகள் இருக்கும். தூரம் வெகு தொலைவில் இருப்பதால் போக்குவரத்து செலவு பொருட்களின் விலையில் சேர்க்கப்படாமல் இருக்கலாம். ஆனால் துரதிருஷ்டவசமாக உண்மை அப்படியில்லை. அவளுடைய நிலவறை அரக்க உலகத்திலிருந்து மட்டுமல்ல, தற்போதைய மலைத்தொடரிலிருந்தும் தொலைவில் இருந்தது. மலைத்தொடர் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அரக்க உலகத்துடன் இணைக்கப்பட்ட ஒரே இடம் இதுதான். இருப்பினும் அரக்க உலகத்தை எல்லையாகக் கொண்டது மலைத்தொடர் மட்டுமல்ல. மலைத்தொடருக்கு அருகில் ஒரு பெரிய ஏரி இருந்தது. ஆனால் அதை கடப்பது மிகவும் ஆபத்தானது. தையட் ஏரி மிகச்சிறந்த பொருட்களை வழங்கும் ஒரு பெரிய ஏரி. ஆனால் அதன் மேற்பரப்பிற்கு அடியில் என்ன வாழ்கிறது என்பது யாருக்கும் தெரியாது. அரக்க உலக வணிகர் சங்கம் கூட ஏரியைக் கடக்கவில்லை. ஏரியைக் கடப்பது போக்குவரத்து நேரத்தை கணிசமாக குறைக்கும். ஆனால் அது ஒருபோதும் நடக்கவில்லை. இறுதியில் அவள் ஒரு வெறுப்பூட்டும் சூழ்நிலையில் இருந்தாள். நிச்சயமாக சங்கங்களின் தொழில்நுட்பம் முன்னேறியிருந்தது. அவர்களிடம் ஏராளமான கலைப்பொருட்கள் இருந்தன. பரிமாணங்களை பயன்படுத்தும் கலைப்பொருட்கள் மூலம் வர்த்தகம் எளிதாக செய்ய முடியும். ஆனால் அது தனக்காக அல்ல, வேபிக்களுக்கானது என்பதை அவள் அறிந்திருந்தாள். நான் சிறைச்சாலையை விரைவாக விரிவுபடுத்த வேண்டும். பின்னர் சங்கம் அவளுடைய நிலவறையில் அதிக கவனம் செலுத்தும். இந்த சமூக வட்டத்தில் அவள் தன் தகுதியை நிரூபிக்க வேண்டியிருந்தது. தரணி நம்பிக்கையான எதிர்காலத்தைப் பற்றி யோசித்துக் கொண்டிருந்தபோது வண்டி திடீரென்று நின்றது. வேண்டாம், வண்டியை ஒழுங்கா ஓட்டு. வெளியே ஏதோ உணரப்பட்டபோது அவள் விரக்தியில் கத்தத் தொடங்கினாள். மன்னிக்கவும், வரவேற்கப்படாத விருந்தினர் ஒருவர் தலையிட்டதாகத் தெரிகிறது. சங்கத்தின் பெயரில் நான் அதை உடனடியாகக் கையாள்வேன். டிமன் உலக வணிகர் சங்கத்தைச் சேர்ந்த பயிற்சியாளர் மீண்டும் தலை குனிந்தார். இதுபோன்ற விஷயங்கள் விரைவாக தீர்க்கப்படும். தரணி அமைதியாகக் காத்திருந்தபோது வண்டிக்கு வெளியே மனிதர்களின் குரல்கள் கேட்டன. எங்களுக்கு சிரமம் தராதே, சீக்கிரமா தோல் கட்டணத்தைச் செலுத்து. ஆமாம், உங்களிடம் உள்ள அனைத்தையும் நீங்கள் ஒப்படைத்தால் நாங்கள் உங்கள் உயிரை காப்பாற்றுவோம், தெரியுமா? ஹிடி. தரணி ஒரு சிறிய ஜன்னல் வழியாக எட்டிப் பார்த்தான். ஒன்பது பேர் கூடியிருந்தனர். அவர்களுடைய உபகரணங்கள் சுவாரஸ்யமாகத் தெரியவில்லை. அவர்கள் ஹண்டர்கள் அல்ல. மலைகள் வழியாகச் செல்லும் பயணிகளிடமிருந்து பணம் பறிக்க முயற்சிக்கும் திருடர்களின் குழுவைப் போலவே அவை தோன்றின. மேலும் திருடர்கள் சிறிய ஜன்னல் வழியாக தரணி முகம் எட்டிப் பார்ப்பதையும் கவனித்தனர். அவள் முகத்தைப் பார்த்ததும் அவர்கள் பின்வாங்கினர். அந்த மென்மையான பெண்மணி அங்கே இல்லையா? அவள் ஒரு உன்னத பெண்ணா? வண்டி கூட ரொம்ப அழகா இருக்கு. சரியான ஆட்களிடம் கேட்டோமா? நான் முதலில் போகிறேன். நான் முதலில் போகிறேன். அவர்கள் இலக்கின்றி கத்திக் கொண்டிருந்தபோது வண்டியை ஓட்டி வந்த பயிற்சியாளர் தனது இருக்கையிலிருந்து எழுந்தார். நிறுத்து.
எனக்கு சலிப்புத்தது. இது நன்றாக முடிந்தது. தரணி வண்டிக்காரரை நிறுத்திவிட்டு வெளியே அடியெடுத்து வைப்பதற்கு முன்பு வண்டியின் கதவைத் திறந்தார். என்ன இது என்ன? தரணின் தன்னம்பிக்கையான நடத்தை திருடர்கள் குழுவை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அது அவள் வெளியே வந்ததால் அல்ல, ஆனால் அவளுடைய கீழ்ப்பாதி மனிதர்களிடமிருந்து வித்தியாசமாக இருந்ததால். அவர்கள் அசுரர்களைப் பற்றி அறியாதவர்களாக இருந்தாலும் அவளுடைய கீழ்ப்பாதி ஒரு பாம்பின் உடலைப் போல இருப்பதை கவனிக்காமல் இருக்க முடியாது. அடப்பாவி! அது ஒரு அசுரன்! எல்லாரும் ஓடுங்க! யாரோ கூச்சலிட்டவுடன் அந்தக் கும்பல் திரும்பி ஓடத் தொடங்கியது. அவர்கள் தப்பி ஓடுவதைப் பார்த்து தரணி மெதுவாக முணுமுணுத்தாள். அவள் லேசாக சிரித்துவிட்டு உடலைத் தாழ்த்திக் கொண்டாள். பின்னர் தனது நீலக் கண்களால் தப்பி ஓடும் ஒவ்வொரு இரையையும் அவள் ஸ்கேன் செய்தாள். எல்லா கணக்கீடுகளும் முடிந்ததும் அவள் செயலில் இறங்கினாள். அவள் உடல் சுறுசுறுப்பான வேகத்தில் தரையில் சீராக சரிந்தது. அவளுடைய பிடியிலிருந்து தப்பிக்க யாரும் இல்லை. தப்பி ஓடிய ஏழு திருடர்களும் சிறிது நேரத்தில் பிடிபட்டனர். அவர்களின் உடலில் விஷம் செலுத்தப்பட்டதால் நம்பிக்கையற்ற உணர்வை உணர்ந்தனர். அவர்களில் ஒருவர் ஆயுதத்தை சுழற்றினார். ஆனால் அது அவளுடைய செதில் தோலை துளைக்க முடியவில்லை. இறுதியில் அவர்கள் அனைவரும் தரணி விஷத்திற்கு ஆளானார்கள். தங்கள் உடல்கள் விரைத்து வருவதை உணர்ந்த அவர்கள் அந்த அசுரனால் விழுங்கப்படப் போகிறார்கள் என்பதை உணர்ந்து விரக்தியுடன் கண்களை மூடிக்கொண்டனர். இந்த முழு செயல்முறையும் ஒரு சில நிமிடங்கள் மட்டுமே எடுத்தது. ரொம்ப சாதுவா இருக்கு, இல்லையா? தரணி விரைத்துப் போன திருடர்களை தன் வாயில் திணித்தாள். அவர்கள் இன்னும் உயிருடன் இருந்தார்கள். இரவு உணவை ரசித்துக் கொண்டிருந்தபோது ஸ்டியா மீதமுள்ள திருடர்களை வண்டியின் உள்ளே அழகாகக் குவித்தாள். இன்னும் நீண்ட தூரம் செல்ல வேண்டியிருந்தது. பயணத்தின் போது அவை தரணி பொழுதுபோக்காகச் செயல்படும். எஜமானரின் உணர்ச்சிகளை கவனித்துக் கொள்வதும் உதவியாளர்களின் கடமையின் ஒரு பகுதியாகும். ஒரு சிறிய சம்பவத்திற்குப் பிறகு வண்டி மீண்டும் நகரத் தொடங்கியது. மீண்டும் ஒரு மந்தமான மற்றும் சலிப்பான நேரம் வந்தது. நேரம் கடந்து கொண்டே இருந்தது. விரைவில் அவள் சவாரி செய்த வண்டி அரக்க உலகத்திற்குள் நுழைந்தது. இப்போது அவர்கள் தங்கள் இலக்கிலிருந்து வெகு தொலைவில் இல்லை. அதே நேரத்தில் அவள் உற்சாகமாகவும் இருந்தாள். இந்த முறை யார் என்னை மகிழ்விப்பார்கள்? அந்த நினைப்பே அவளை மகிழ்ச்சியடையச் செய்தது. சமூக வட்டம் நடைபெற்ற இடத்தின் உள்ளே வளமான மாயத்தன்மையும் தனித்துவமான அழகும் நிறைந்திருந்தது. கூரை இரவு வானத்தைப் போல இருந்தது. இருளில் நட்சத்திர ஒளியால் மின்னியது. எல்லாம் மாயாஜாலமாக இருந்தாலும் வானத்தைப் பார்ப்பது போன்ற உணர்வு ஏற்படும் அளவுக்கு சிக்கலானதாக இருந்தது. உயரமான பளிங்கு தூண்கள் கூரையைத் தாங்கி அலங்கரிக்கப்பட்ட மெழுகுவர்த்தி விளக்குகள் மற்றும் தங்கச் செதுக்கப்பட்ட அலங்காரங்களால் சூழப்பட்ட அமைதியான சூழ்நிலையை உருவாக்கின. ஆடம்பரமான மேசைகள் அமைக்கப்பட்டு அரிய சுவையான உணவுகள் காட்சிப்படுத்தப்பட்டன.
டெமான் வேர்ல்ட் மெர்ச்சல்ட் அசோசியேஷனைச் சேர்ந்த டிமன்கள் நேர்த்தியான உடையில் கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களை அணுகி முகத்தில் புன்னகையுடன் பானங்களை வழங்கின. ஒரு மூலையில் கலை நிகழ்ச்சிகள் சூழலை மேம்படுத்தின. இருப்பினும் கலைஞர்கள், அனைத்து மனிதர்களும் நன்றாகத் தெரியவில்லை. அவர்களின் முகங்களும் உடல்களும் காயங்களுடன் காணப்பட்டன. மேலும் அவர்களின் கால்களில் விலங்குகள் கட்டப்பட்டிருந்தன. எந்த தவறும் தங்கள் உயிரை பறித்துவிடும் என்பதை அறிந்தே அவர்கள் தங்கள் முழு பலத்துடன் தங்கள் இசைக்கருவிகளை வாசித்தனர். நிச்சயமாக யாரும் அதை பற்றி கவலைப்படவில்லை. அதற்கு பதிலாக பங்கேற்பாளர்கள் உணவை சுதந்திரமாக அனுபவித்தனர், சூழலுக்கு பழகிக் கொள்ள முயன்றனர். மனநிலை தீவிரமடைந்ததால் மையத்தில் ஒரு மனிதன் தோன்றினான். அவர் அடர் பழுப்பு நிற தோலைக் கொண்ட ஒரு தசைநார் மனிதராக இருந்தார். வலுவான இருப்பை வெளிப்படுத்தினார். தன்னை தண்டர்ஹெட் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டு அவர் தொடர்ந்து பேசினார். முதலாவதாக, இந்த சிறப்பு தருணத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்வது ஒரு மரியாதை. இந்த பரிமாற்றக் கூட்டம் பல்வேறு நிலவரைகளுக்கு இடையே ஒற்றுமை மற்றும் கூட்டணிகளை உருவாக்குவதற்கும் புதிய சவால்கள் மற்றும் அனுபவங்களை உருவாக்குவதற்கும் ஒரு சிறப்பு வாய்ப்பாகும். தண்டர்ஹெட் ஒரு கணம் ஆல்கஹால் நிரப்பப்பட்ட ஒரு கிளாஸை பிடித்து தொண்டையை அடக்கிக் கொண்டார். உங்களுக்காக ஒரு சாதாரண இரவு உணவை நாங்கள் தயார் செய்துள்ளோம். தயவு செய்து சுதந்திரமாக மகிழுங்கள், மற்றவர்களுடன் கலந்து பேசுங்கள். உங்கள் நிலவரைகளை அறிமுகப்படுத்த தயங்காதீர்கள் அல்லது பொருட்களையும் பரிமாறிக்கொள்ளுங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக, இந்த கூட்டம் அதற்காகத்தான். இடி. எனினும், உயிர்களைப் பறிக்கும் எந்தவொரு செயலும் கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது. இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுவது உங்களை சங்கத்தின் கருப்பு பட்டியலில் சேர்க்கும். இல்லையெனில் உங்கள் விருப்பப்படி செய்ய தயங்காதீர்கள். அது ஒரு தீவிரமான விளக்கமாக இருந்தது. தீங்கு விளைவிப்பது கவனிக்கப்படாமல் போனாலும் உயிர்களை பறிப்பது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டது. சங்கத்தின் கருப்பு பட்டியலில் இருப்பதன் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டவர்கள் தண்டர்ஹெட்ஸின் வார்த்தைகளை அமைதியாக கேட்டார்கள். நிச்சயமாக விருந்துக்கு பல்வேறு நிகழ்வுகள் தயாராக உள்ளன. உதாரணமாக, இதை நிலவறை சண்டைகள் என்று அழைக்கலாமா? அப்போதைக்கு உங்கள் பலத்தை சேமித்து சரியான நேரத்தில் அதை கட்டவிழ்த்து விடுவது எப்படி? அவருடைய வார்த்தைகளுக்கு அனைவரும் உற்சாகமாக பதிலளித்தனர். இது சங்கத்தால் நடத்தப்பட்ட முதல் சமூக கூட்டம் அல்ல. மாறாக அது ஒரு ஆழமான வரலாற்றைக் கொண்டிருந்தது. மேலும் முதல் முறையாக கலந்து கொண்டவர்கள் கூட அதை பற்றிய பல கதைகளை கேள்விப்பட்டிருந்தனர். உதாரணமாக, சண்டைகளில் வென்ற நிலவரைக்கு திரும்பிய நன்மைகள் அல்லது விருந்தில் ஏலம் விடப்பட்ட தனித்துவமான பொருட்கள் பற்றிய ரகசியமான, அவ்வளவு ரகசியமற்ற கதைகள். இங்கே புதிய தொடர்புகளை உருவாக்கி ஒன்றாக ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை நோக்கி நகர நாங்கள் நம்புகிறோம். இப்போது நாம் டெமான் வேர்ல்ட் வணிகர் சங்கத்தால் நடத்தப்படும் சமூக கூட்டத்தை தொடங்குவோம். தண்டர்ஹெட்ஸின் வார்த்தைகளால் இசை மிகவும் உற்சாகமாக எதிரொலித்தது. அதிகாரப்பூர்வ சமூக கூட்டத்தின் தொடக்கத்தைக் குறித்தது.
தனது மேஜையில் அமர்ந்து ஆர்ட்லித் தண்டர்ஹெட்ஸின் வார்த்தைகளைக் கவனமாக கேட்டார். ஆர்ட்லித் தனது குறிப்பேட்டில் எதையோ எழுதிக் கொண்டே சம்மதத்துடன் தலையசைத்தார். அவருக்கு அருகில் அஸ்மோ சுற்றியுள்ள அழகை ரசித்துக் கொண்டிருந்தார். டெமான் வேர்ல்ட் வணிகர் சங்கம் உண்மையிலேயே குறிப்பிடத்தக்கது. விருந்தின் சூழலால் போதையில் இருந்த அஸ்மோ குறிப்பிட்டார். அசோசியேஷன் ஆன் the earth அஸ்மோ வந்தது போன்ற எந்த அமைப்பும் இல்லை. ஒவ்வொரு நிலவரையும் தனியாக வாழ வேண்டியிருந்தது. ரேடன் கண்டத்தில் நிலவரைகளை பராமரிக்கும் ஒரு சங்கம் இருந்தது ஆச்சரியமாக இருந்தது. நிச்சயமாக இது கவலையை விட வர்த்தகத்தைப் பற்றியது. ஆனால் அத்தகைய அமைப்பின் இருப்பு சுவாரஸ்யமாகத் தோன்றியது. ஆர்ச் லித் அஸ்மோவை அணுகி இனிமேல் பிரிந்து சுதந்திரமாகச் செயல்பட பரிந்துரைத்தார். அப்படிச் செய்வது உண்மையிலேயே சிறப்பாக இருக்கும். நான் வேறு எங்காவது ஆராய்ந்து பின்னர் மீண்டும் இணைவேன். ஆர்ச் லிச்சின் ஆலோசனையை அஸ்மோ ஏற்றுக்கொண்டு வேறு இடத்திற்குச் சென்றார். ஆர்ச் லிச் தனது இடத்தில் தொடர்ந்து எதையோ எழுதிக் கொண்டிருந்தார். பின்னர் ஒருவர் அவரது தனிமையை உடைத்து அவரை அணுகினார். நன்றி. அது ஒரு எலும்புக்கூடு. சாதாரணமான ஒன்று, குறிப்பாக சக்தி வாய்ந்ததாகத் தெரியவில்லை. ஒருவேளை அது அதன் எஜமானரை பின்தொடரும் ஒரு துணை அதிகாரியாக இருக்கலாம். தனது எண்ணங்களை முடித்துக்கொண்டு ஆர்ச் லிச் தன்னை நெருங்கி வந்த எலும்புக்கூட்டை புறக்கணித்துக் கொண்டே இருந்தார். இன்னும் தனது குறிப்பேட்டில் கவனம் செலுத்தினார். அந்த எலும்புக்கூடு ஆர்ச் லிச்சின் முன் ஏதோ ஒன்றை வைத்தது. அது ஒரு பிரகாசமான உயர்தர வைரம். ஆர்ச் லிச் சில நிமிடங்களுக்கு முன்பு பார்த்துக் கொண்டிருந்த நோட்டுப் புத்தகத்தை மூடினாள். மற்ற நிலவரைகளுடன் தொடர்பு கொள்வதே கூட்டத்தின் நோக்கம் என்பதை அவர் உணர்ந்தார். இதுபோன்ற இணைப்புகளை உருவாக்குவது எப்போதாவது உதவியாக இருக்கும். சுற்றிப் பார்த்தபோது அவர் எங்கும் அஸ்மோவை காணவில்லை.